பாகற்காயை வச்சு கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு பாகற்காய் வாங்கியிருக்கேங்க. இந்த பாகற்காயில் இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதியும் நுனி பகுதியும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பாகற்காயிலையும் இந்த மாதிரி காம்பு பகுதியும் நுனி பகுதியும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம கீரல் போட்டுக்கலாம். அப்படியே கத்தியை வச்சுட்டு கொஞ்சம் ஆழமாகவே போடுங்க. இந்த மாதிரி இப்படி போட்டதுக்கப்புறமா இந்த ஸ்பூன் காம்பை வச்சு இதில் இருக்கக்கூடிய இந்த விதைகளை நாம் எடுத்துடலாம். நம்ம கைகளை உள்ளே விட்டு எடுக்க முடியாது, அதனால் ஸ்பூன் காம்பு விட்டு எடுத்தால் பாருங்கள் ஈஸியாக எடுக்க வரும். ஸ்பூனோட காம்பு பகுதியை வச்சு அது உள்ளே இருந்த கூட அந்த விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் பாருங்கள். இதே மாதிரி எடுத்துகிட்டு நம்ம சமைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் விதைகளோட சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட சமைச்சிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் பாகற்காய் செடி எப்படி போடுறது, கொடி எப்படி வளர்க்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி முழுசாக இருக்கக்கூடிய விதைகளை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு உங்கள் வீட்டில் மண் இருந்ததுன்னா மண்ணில் கொத்திட்டு நீங்கள் போட்டுடலாம். இல்லைனா தொட்டியில் மண்ணை நிரப்பிட்டு நல்லா கொத்தி விட்டு இந்த விதைகளை போட்டிங்கன்னா சீக்கிரமாக முளைச்சிட்டு பாகற்காய் கொடி நல்லாவே வளரும். அது நீங்கள் கேட்டுருந்தனால இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பாகற்காய் எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாகற்காய் எல்லாத்தையுமே கீறிட்டு அதில் இருந்த விதைகள் எல்லாத்தையுமே நான் நீக்கிட்டேங்க. பாருங்கள், எல்லா பாகற்காயிலையுமே சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இதை நம்ம வாஷ் பண்ணணும். ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி தூவி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு அதையும் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தூர்னதுக்கப்புறமா அப்படியே கைகளை வச்சு இது நல்லா பரவுற மாதிரி அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த உப்பு மஞ்சள் பொடியெலாம் அப்படியே மேலே பரவுற மாதிரி வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு எல்லாமே நீங்கிடுங்க. அதுக்காக தான் நாம் செய்கிறோம். அப்படியே உட்புறமாகவும் நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா அப்படியே அலசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுத்தமாக கசப்பு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த தண்ணியில் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா கழுவி எடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா உடனே கழுவி எடுக்கிறேன். லேசான கசப்பு இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா பாகற்காயின்றதே கசப்பான காய் தான். ஆனால் சில பேர் கசப்பு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அவங்க 5 நிமிஷம் ஊற விட்டு அப்புறமா அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாகற்காய் எல்லாத்தையுமே நம்ம உப்பு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டோங்க. இதை நாம் வேக விட போகிறோம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் இட்லி கடாய் தாங்க வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 குட்டி தக்காளி, அதாவது குட்டி குட்டியாக இருக்குது. இந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு 4ஆக கீறி எடுத்திருக்கேன். அதே மாதிரி 3 தக்காளி நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு 4ஆக கீறி எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தை இது உள்ளே வச்சிடலாம். கூடவே பார்த்தீங்கன்னா வரமிளகாய் நான் 4 மிளகாய் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கிறேன். பெருசாக இருந்தால் 2 போதும். சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் போட்டுறேன். இப்போ இது மேலே வைக்கிறதுக்காக நான் இட்லி தட்டு வைக்கிறேன். இந்த பாகற்காயை இதில் நாம் வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், பாகற்காய் நல்லாவே வெந்திருக்குது. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக இந்த இட்லி தட்டியும் வெளியே எடுத்துடலாம். சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு தூக்கிட்டு அப்புறமா வெளியே எடுக்கிறேன். பாருங்கள், நம்ம வேக வச்ச அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது கொஞ்சம் சூடு ஆறுனா தான் நம்ம வெளியே எடுக்க முடியும். வேக வச்ச பாகற்காயும் இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சூடு ஆறணுங்க. இதுக்குள்ளே நாம் இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நான் அயன் பேன் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. 4-5 முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு வேண்டான்னா ஒரு 2 துண்டு தேங்காய் பத்தையை பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஈரம் இல்லாத கருவேப்பிலை நல்லா அலசி ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒரு இணுக்கு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ட்ரையாக வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வறுபட்டுடும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வேர்க்கடலை, சோம்பு, முந்திரி எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நாம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சூடு ஆறட்டும். நாம் வறுத்து வச்ச வேர்க்கடலை முந்திரிலாம் நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். இது கூடவே மற்ற மசாலாவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் அதாவது கோரியண்டர் பவுடர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்ற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
நமக்கு பொடி தயாராகிடுச்சுங்க. பாகற்காயை நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இதில் நாம் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது பெருசாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டாக வெட்டிட்டு அப்படி கூட பண்ணலாம். ஆனால் ஸ்டஃபிங் வந்து நிற்காது. இது மாதிரி பண்ணால் தான் நமக்கு ஸ்டஃபிங் நிற்கும். இது உள்ளார வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பரப்பி விட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் அதிகமாக வேணும்னா அதிகமாக வைங்க, கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம அழுத்தி விட்டுட்டா அப்படியே மூடிக்கும். இதே மாதிரி தான் நம்ம எடுத்த 4 பாகற்காயிலையும் நம்ம வைக்க போகிறோம். வேக வச்சதுனால நல்லா சாஃப்டாக விரிஞ்சு கொடுக்குது. நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு இப்படி வேக வைக்கணும், அப்படியே கட் பண்ணி போட்டு செய்யலாமேன்ட்டு. கட் பண்ணி போட்டு செய்கிறது நம்ம எப்போவுமே நார்மலாக செய்கிறதுங்க. வித்தியாசமாக செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாகற்காய் எல்லாத்தையுமே நான் ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டேங்க. பாதி அளவுக்கு நான் ஸ்டஃப் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம கிரேவியில் சேர்க்கும் பொழுது அந்த காரம் வேறு ஏறும். மிச்சம் இருக்கிற பொடி நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம், வீணாகாது. இல்லை இதே மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறீங்கன்னா இதை நீங்கள் எடுத்து கூட வச்சுக்கலாம். நான் கிரேவியில் தான் சேர்க்க போகிறேன். நம்ம வேக விட்ட வெங்காயம் தக்காளி நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த மிளகாயில் இருக்கிற காம்பை ஃபஸ்ட்டு நாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நாம் பவுட்ரு பண்ண அந்த ஜாரியை பயன்படுத்திக்கலாம். வதக்கிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்பொழுது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நான் வேக விட்டுட்டு செஞ்சேன். இப்போ இதெல்லாமே சின்ன வெங்காயம்ங்கிறதுனால இதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நாலாக கீரி ப்ளஸ்ஸு மாதிரி போட்டுருந்தீங்கன்னா நாலாக பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய தோலை நம்ம பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு தக்காளியை ஜாரில் போட்டுக்கலாம். இந்த தோலை இந்த தண்ணியிலே நம்ம ஒரு அலசு அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் சதைப்பகுதி ஒட்டிகிட்ருக்கும். வேக வச்ச தண்ணியை நம்ம வீணாக்க வேண்டாம். இந்த மாதிரி இருக்கிற தண்ணியிலே போட்டு நல்லா ஒரு அலசு அலசி பிழிஞ்சு எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய சதை எல்லாமே இந்த தண்ணியில் வந்துடும். தண்ணி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டு அது மாதிரி பண்ணிக்கோங்க. இதை எடுத்து நல்லா பிழிஞ்சிருங்க. இந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா நைஸாக தான் அரைப்பட்டிருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பாருங்கள் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். 10 பல்லு பூண்டை நான் தோலை நீக்கிட்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இடித்து போடுறது பிடிக்கலன்னா துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்கள் பூண்டு நல்லாவே வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், அதனால் சட்டுன்னு வதங்கிடுது. அரைச்ச இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம், அதனால் வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. நாம் அரைச்ச அந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற இந்த பொடி இதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பொடி மிச்சம் இருக்கிறத சேர்த்துக்கும் பொழுது டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நல்லா மறுபடியும் ஒரு பரட்டு பரட்டிடுங்க. நாம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கழுவி வச்சுருக்கிறேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்தால் நம்ம சேர்க்க வேண்டாம். சப்போஸ் போதலைன்னா கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். எனக்கு உப்பு காரம் ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிச்சிட்டு இருந்ததுங்க. இதில் நாம் காரம் புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக, கசப்பையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா அந்த கசப்பு தெரியாது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டஃப் பண்ண இந்த பாகற்காய் அதை இதில் வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறம் இப்படி நடுப்புற ரெண்டாக கட் பண்ணி கூட வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் அப்படியே முழுசாக தான் வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே உள்ளே போகும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிதமான தீயில தான் நம்ம வைக்கணும். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு விட்டுடலாம். 3 நிமிஷம் மூடி போட்டால் போதுங்க. ஏற்கனவே பாகற்காய் வெந்துருச்சு, மறுபடியும் வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த காரத்தோடு சேர்ந்து வேகிறதுக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் 3 நிமிஷமாக மூடி போட்டு விட்டுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா சுற்றிரும் எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. காய் நல்லா மசாலாவோடு சேர்ந்து வெந்திருக்கு. இந்த பதத்தில் நீங்கள் இறக்கிக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வறுவல் டைப்பில் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக விட்டுக்கலாம். நான் வந்து கிரேவி டைப்பில் தாங்க இறக்க போகிறேன். இந்த பதம் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ நாம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க மிக்ஸ் ஆகிறதுக்காக. நம்ம கீரல் போட்டு பாகற்காய் வேக வச்சாலும் பாருங்கள் பிஞ்சு போல் நம்ம கட் பண்ணாலும் இல்லை கைகளை கரண்டியை வச்சு பிச்சாதான் பிக்க வரும். ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான pavakkai gravy நம்ம தயார் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாகற்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை நான் சர்விங் பிளேட்டுக்கும் மாற்றிட்டேன். பார்க்கும் பொழுதே அட்டகாசமாக இருக்குது, சாப்பிடணும்னு தோணுது. இப்போ எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா?
நான் ஸ்பூனில் தான் கட் பண்ணுறேன். எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், பாகற்காய் கட் ஆகிடுச்சு. கிரேவியோடு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, இருந்தாலும் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. பாகற்காய் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குது. நம்ம கிரேவியில் கொஞ்ச நேரம் தான் வேக விட்டோம். இட்லி தட்டில் தான் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம். அருமையாக வெந்திருக்குதுங்க. இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முழுசாக போடுற மாதிரி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் முழுசாக இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் முட்டையை கட் பண்ணுற மாதிரி கூட பாகற்காயை கட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது மேலே கிரேவி ஊற்றி கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இதே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக நல்லா தொக்கு போல் நீங்கள் செஞ்சுட்டு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.